விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகள் தங்களின் உடைமைகளை எடுத்து செல்வதில் புதிய கட்டுப்பாடுகளை இந்திய விமான போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ளது. விமான பயணிகள் மற்றும் விமான சேவைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் பாதுகாப்பு பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் விமான சேவைகள் தாமதமாவது போன்ற அசௌகரியங்களை தவிர்க்க பயணிகளின் உடைமைகளை எடுத்து செல்லும் அளவில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை விமான பயணிகள் கையில் 2-3 லக்கேஜ் எடுத்து சென்றாலும் பயணிக்கு அனுமதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த எடையுடன் அது ஒத்துப்போகிறதா என்று மட்டுமே கணக்கிடப்பட்டு அது அனுமதிக்கப்பட்ட எடையளவை விட குறைவாக இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வந்தது. இனி 2-3 ஹேண்ட்பேக் அல்லது கேபின் பேக் எடுத்து செல்ல முடியாது. பயணிகள் விமானத்தின் உள்ளே இருக்கையில் அமர செல்லும் போது ஒரே ஒரு கைப்பையை மட்டுமே எடுத்து செல்ல முடியும் என்ற புதிய விதிமுறையானது ஜனவரி 1 முதல் அமலுக்கு வருகிறது. புதிய அறிவிப்பின்படி உள்ளூர் மற்றும் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் பயணிகளுக்கு இந்த புதிய விதிமுறைகள் அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி பயணிகள் ஒரே ஒரு ஹேண்ட்பேக் மட்டுமே எடுத்து செல்ல முடியும். அந்த ஹேண்ட்பேக் அல்லது கேபின் பேக்கின் எடையானது 7 கிலோவுக்குள் இருக்க வேண்டும். கேபின் பேக்கின் அளவானது 55 சென்டிமீட்டர் உயரமும் 40 சென்டிமீட்டர் நீளமும் 20 சென்டிமீட்டர் அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஒருவேளை பயணிக்கு கூடுதல் எடையில் உடைமைகளை எடுத்து செல்ல வேண்டுமென்றால் அதற்கேற்றவாறு கட்டணங்களை நீங்கள் செலுத்த வேண்டும். மேலும் நீங்கள் மே 2ஆம் தேதிக்கு முன்பாகவே விமான டிக்கெட் முன்பதிவு செய்தவர்களாக இருந்தால் பழைய முறைப்படியே லக்கேஜ்களை எடுத்து செல்லலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.